வணக்கம். இன்றைய பிஎன்சியின் பிரதான செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷாலினி மூர்த்தி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சிறு குறு தொழில் அதிக அளவில் உள்ள Tamil Nadu பயன்பெறும். மத்திய பட்ஜெட்டிற்கு பிரதமர் நிதியமைச்சருக்கு eps வாழ்த்து. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். மாநிலங்களவையில் அதிமுக எம்பி தனபால் கோரிக்கை. நாட்டின் பாதுகாப்பை சமரசம் செய்ய முடியாது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதி. நாற்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வேலைநிறுத்த போராட்டம். டாஸ்மாக் பணியாளர்கள் அறிவிப்பு. ஆபரண தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியாக சரிவு. ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாயாக விற்பனை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை நிதிநிலை மேலாண்மையை வலுப்படுத்தும் வகையில் நிதி பற்றாக்குறையையும் பொருளாதார உற்பத்தி மதிப்பில் கடனளவை குறைக்க எடுத்துள்ள முயற்சிகள் வரவேற்கத்தக்கது என்றும் இது வருங்கால பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் வலுப்படுத்தும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள எடப்பாடி கே பழனிசாமி, பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள ஜவுளி மேம்பாட்டு திட்டம் திருப்பூர், கரூர் போன்ற பகுதிகளுக்கு பயனளிக்கும் என்றும் சிறு குறு தொழில் வளர்ச்சி நிதியாக ரூபாய் பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு போன்றவை மிக உதவியாக இருக்கும். சிறு குறு தொழில் அதிக அளவில் உள்ள Tamil Nadu இதனால் பயன்பெறும் என்றும் பதிவிட்டுள்ளார். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என மாநிலங்களவையில் அதிமுக எம்பி தனபால் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்போதைய அதிமுக அரசு அமைச்சரவை மத்திய அரசுக்கு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியது. அவரது மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் ஆளுமை திறனை பாராட்டி இந்த உயரிய விருதுக்கான கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் அதிமுக எம்பி தனபால் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பை சமரசம் செய்ய முடியாது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். பட்ஜெட்டில் பாதுகாப்பு துறைக்கு அதிக நிதி ஒதுக்கியது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மலா சீதாராமன், கடந்த பத்து ஆண்டுகளில் செலவிடப்பட்ட பணம் எவ்வளவு உதவியாக இருந்தது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்துரைத்தது என்றார். ஒரு காலத்தில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு அடிப்படை உபகரணங்கள் இல்லாத ஒரு காலம் இருந்தது என்றும் தற்போது அந்த நிலை மாறி இருப்பதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். பக்கவாத நோயினால் பாதித்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாஜக மூத்த தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான ஹெச் ராஜாவின் உடல்நலம் குறித்து அவரது உறவினர்களிடம் முதலமைச்சர் Mk Stalin கேட்டறிந்தார். கடந்த முப்பதாம் தேதியன்று தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய போது ஹெச் ராஜாவின் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. பக்கவாத நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள ஹெச் ராஜாவிற்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
சலனங்களை புறந்தள்ளி சமநிலை தவறாத அளக்கவியலாத ஆழ்கடல் தவெக என்றும் எவராலும் விளக்க இயலாத விரிவானம் தவெக என்றும் அக்கட்சியின் தலைவர் vijay தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்தில் தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு vijay கடிதம் எழுதியுள்ளார். தேர்தல் அரசியல் வெற்றியின் வாயிலாக அதிகார அரசியல் அங்கீகாரம் நோக்கிச் செல்வோம் என்றும் ஆட்சி பீடத்தை கைக்கொள்ளும் ஜனநாயக இலக்கை உறுதியாக வெல்வோம் என்றும் vijay நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாற்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழகத்தில் டாஸ்மாக் பணியாளர்கள் அறிவித்துள்ளனர். காலி மதுபாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் என்ற பெயரில் ஊழியர்களுக்கு வேலைப்பளு திணிப்பதை கைவிட்டு தனி முகமை மூலம் அமல்படுத்த வேண்டும். டாஸ்மாக் நிர்வாகத்தின் மருத்துவ திட்டத்துக்கு மாற்றாக இ எஸ் ஐ திட்டம் அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட நாற்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக டாஸ்மாக் பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்ரித் உத்யான் குளிர்கால மலர் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்க விழாவில் பங்கேற்று சிறப்பித்தார். அம்ரித் உத்யான் தோட்டம் பொதுமக்களின் பார்வைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மூன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை திறந்திருக்கும். பொதுமக்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை தோட்டத்தை பார்வையிடலாம். பராமரிப்பு பணிகளுக்காக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஹோலி பண்டிகையை முன்னிட்டு மார்ச் நான்காம் தேதியும் தோட்டம் மூடப்பட்டிருக்கும். தோட்டத்தை பார்வையிட பொதுமக்கள் கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. இதற்கான முன்பதிவை இணையதளம் வாயிலாக மட்டுமே மேற்கொள்ள முடியும். மத்திய பட்ஜெட் ஏமாற்றம் அளிப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை மதிமுக வைக்கவில்லை என்று கூறியுள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் நோக்கமும் எங்களுக்கு இல்லை என்றும் வைகோ தெரிவித்துள்ளார். தைப்பூசம் திருநாளை முன்னிட்டு சமயபுரம் மாரியம்மனுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் சீர்கொடுக்கும் நிகழ்வு கொள்ளிடம் ஆற்றங்கரையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தை மாதத்தில் சகோதரிகளுக்கு சகோதரர்கள் சீர்கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு தங்கை முறையான சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு கொள்ளிடம் கரை திருவிழா கோலமாக காட்சியளித்தது. கொள்ளிடம் கரைக்கு வந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு அண்ணன் அரங்கநாதர் சார்பாக பட்டுப்புடவை, வளையல், பழங்கள், மஞ்சள் கயிறு, மாலைகள் உள்ளிட்ட மங்கள பொருட்களை மேலதாளத்துடன் எடுத்து வந்து சீர்வரிசையாக கொடுத்தனர். ஆபரண தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியாக சரிந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கம் கடந்த வாரம் புதிய உச்சத்தை தொட்டது. ஒரு சவரன் ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் வரை விற்பனையானது. அடுத்தடுத்த நாட்களில் தங்கத்தின் விலை குறைய தொடங்கியது.
இன்றைய தினம் ஆபரண தங்கம் கிராமுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாயாக விற்பனையாகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாயாக விற்பனையாகிறது. தங்கத்தை போல வெள்ளியின் விலையும் கடும் சரிவை சந்தித்துள்ளது. ஒரு கிலோ பார் வெள்ளி இருபதாயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ பார் வெள்ளி மூன்று லட்சம் ரூபாயாக விற்பனையாகிறது. திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றக்கோரிய வழக்கில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றாத ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என ராம ரவிக்குமார், அரசபாண்டி ஆகியோர் தொடர்ந்த வழக்கில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டார். இந்த உத்தரவு நிறைவேற்றப்படாத நிலையில் மறுநாள் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் மனுதாரர்கள் தீபம் ஏற்ற உத்தரவிட்டார்கள். இத்துடன் இந்நேரத்திற்கான செய்திகள் நிறைவடைகின்றன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எப்பொழுதும் B N C Times சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.